வணக்கம். அதிகாரம் 53 சுற்றம் தழால்குறள் எண்:529. தமராகி தத்துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தமராகி அப்படின்னா தம் சுற்றத்தாராக இருந்து தத்துறந்தார், பின்னர் ஏதோ ஒரு தவறு செய்தோம் என்பதற்காக தம்மை விரும்பாமல் துறந்து நீங்கியவர். சுற்றம் அதாவது உறவினர், தனது உறவினராக இருந்து நாம் ஏதோ ஒரு தவறு செய்கிறோம் என்பதற்காக நம்மை விட்டு ஒரு காரணத்திற்காக நீங்கியவர். அமராமை அப்படின்னா விரும்பாத காரணம், அந்த நோக்கம், அதாவது அந்த காரணம் நாம் பின்னர் அதனை திருத்திக் கொண்டோமானால் அந்த நோக்கம் இன்றி இல்லாமல் போக, எதற்காக அவர் பிரிந்தாரோ அந்த காரணமானது நம்மால் திருத்தப்படுமேயானால், அந்த நோக்கம் இல்லாமல் போகுமேயானால் வரும் அப்படின்னா பின்னர் தானே அவர்கள் நம்மிடம் சேர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கஷ்டமாக அந்த குறள்லேருந்து தம் சுற்றத்தாராக இருந்து, தன்னுடைய சுற்றத்தாராக இருந்து பின் தம்மை விரும்பாமல், தன்னை விரும்பாமல் துறந்து நீங்கி சென்றவர் ஒரு காரணத்தை கண்டறிந்து அந்த காரணத்தை நாம் கண்டறிந்து நாம் திருத்திக் கொள்வோமேயானால் அது அறிந்து அவரே நம்மோடு வந்து இணைவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: முன்னர் சுற்றத்தாராக இருந்து பின் தான் செய்த ஒரு செயலின் காரணத்தால் தன்னை விட்டு பிரிந்தவரின் உறவு தானே வந்து சேரும். அந்த தவறான செயலை செய்தவர் அதனை உணர்ந்து அதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளும் பொழுது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.